Hi hello friends, welcome to T N Rusi Samayal. ரசித்து சமைக்கலாம், ருசித்து சாப்பிடலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான டீ கடை கஜடா ரெசிபி தான் செய்ய போகிறோம்.
இது செய்யறது
ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு குறைவான இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபினா இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடைகளில் வந்து கிடைக்கும் டீ கடைங்கள. இப்போ அதுவும் குறைஞ்சிடுச்சு. ஆனால் நாம் வீட்டிலேயே சூப்பரான முறையில் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற முட்டை எடுத்துக்கோங்க, ஒன்று போதும். அரை கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. சர்க்கரையை அரைக்கிறதுக்கு முன்னாடியே கப்பில் அளந்துட்டு அதுக்கப்புறம் அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அப்படின்னா நூற்றி இருபத்தி ஐந்து எம்எல் கப்பில் எடுத்திருக்கேன். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா சர்க்கரையை கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம சர்க்கரையை அப்படியே ஆட் பண்ணுங்கன்னா சீக்கிரமாக கரையாது. அரைச்சி ஆட் பண்ணுங்கன்னா டக்குன்னு நமக்கு கரைஞ்சிடும். ஒரு அரை table spoon baking soda add பண்ணிக்கோங்க. ஒருவேளை பேக்கிங் சோடா இல்லை அப்படின்னா நீங்கள் சமையல் சோடா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சாறு ஏலக்காவை இந்த மாதிரி தட்டிட்டு உள்ளே இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். சீட்ஸோட சாப்பிட விருப்பமாக இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதை ஆட் பண்ணுறதுனால முட்டையோட வாசனையும் அடிக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏலக்காவோட டேஸ்ட்டு. ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது அரை கப் ரவை எடுத்துக்கலாம். சிறு ரவை எடுத்துக்கோங்க. ரோஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் இல்லை, அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் நூற்றி இருபத்தி ஐந்து எம்எல் கப். ஒரு கப் மைதா எடுத்துக்கோங்க. மாவை நல்லா ஜலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு மைதா ஆட் பண்ண விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் பக்காவான டீ கடை கஜடா வேணும்னா கண்டிப்பாக மைதால தான் அந்த டேஸ்ட் கிடைக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு மாவை பிணைஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப லூஸாகவும் பிணைய வேண்டாம், ரொம்ப டைட்டாகவும் பிணைய வேண்டாம். மீடியமான பக்குவத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவை இந்த அளவுக்கு பிணைஞ்சு எடுத்துக்கணும். இதை ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லாவே சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. கண்டிப்பாக மாவை ஊற வச்சு தான் எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த ரவையெல்லாம் நல்லா ஊறி வரும். நமக்கும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் மேலே. பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நமக்கு அப்படியே பிணையறதுக்கே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதிகம் எண்ணெய் ஆட் பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். இதில் நமக்கு எந்த சைஸுக்கு கஜடா வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் மீடியம் சைஸில் உருட்டி எடுத்துக்கிட்டாவே ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகவே கிடைக்கும். நமக்கு சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும்.
இந்த மாதிரி ரெண்டு கையால் உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். நமக்கு உருட்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நைஃப்பில் டபுள் சைடு வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. கஜடா வந்து முழுக்க முழுக்க மீடியம் ஃப்ளேம் அண்ட் லோ ஃப்ளேமில் தான் வேகணும். ஹை ஃப்ளேமில் நீங்கள் வேக விட்டிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் திருப்பி போட்டுகிட்டே இருங்க. நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போடாமல் போட்டாலையும் அதே ஷேப்க்கு கிடைக்கும். நமக்கு கட் பண்ணி போகிறதுனால இன்னுமே சீக்கிரமாக வெந்து வரும். அதுக்காக தான் கட் பண்ணி போட்டிருக்கோம். வேண்டாம்னா நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பேட்சஸ் கஜடாவையும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப் மாவுக்கு பன்னெண்டு கஜடா கிடைக்கும் நமக்கு. இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் எடுத்திருக்கோம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி கலர்லேயும் கிடைக்கும், எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். நல்லா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்க ஆரம்பிச்சிருச்சு. இதை நல்லா ஆற வச்சு சாப்பிடுங்க. அப்போ தான் மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ள லைட்டான ஒரு சாஃப்ட்னஸ் இருக்கும். நல்லா எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துடலாம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான இந்த டீ கடை கஜடாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னுட்டு. நல்லா கிறிஸ்பியாக உள்ள லைட்டான சாஃப்ட்னஸோட சூப்பராக இருக்கும். அளவுகள் மாற்றாமல் செய்யுங்க, பர்ஃபெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் பை பாய்.